எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்தேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆ யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ,
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயிற்று நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடியை பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்
வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளம்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை, பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது எதுக்குடா பட்டையை ஞாபகப்படுத்துறீங்க? டேய்,
ஏப்பா கல்லு கிடக்கிறத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்கிறத பாத்து வரக்கூடாதப்பா?
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்கு தான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கு ஏன் கல்லை ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னா சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம் என்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அமாவாசை தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்குடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா. ஏண்டா இப்ப நான் உங்ககிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம்னு இருக்குல்ல, அதை சொல்லாமல? அது என்ன அனா சின்னு நோவா சின்னு சின்னு
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
சின்னு உனக்கு நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம். நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா விட்டா நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, நான் செத்து போடுவேன் அண்ணா.
விட்டுருங்க நானே, ஓடிடுறேன் நானே.
நான் சாகணும் உனக்கு. போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணா, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்குடா?
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டு இருந்தேன். என்ன செருப்பாலே அடின.
எதுக்கா செருப்பு பேசுற?
இல்ல, நீ அடிச்சா தான் என் மனசு சாந்தி அடையும். அடி.
எப்படா திட்டுன?
திட்டுன. நேற்று ராத்திரி கிணவுல திட்டிட்டு.
கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சுட்டு போன அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போய்கிட்டு இருக்கேன், வீணா டென்ஷன் உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பா பண்ணிட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசுனா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு. டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய், என்னடா உடம்பு காய்ச்சி?
போ போ போ, ஒண்ணு சொல்லல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுறது நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியப்பையா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றியப்படி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும். சத்தியம் பண்ணிட்ட. சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி பிடி.
My young brothers and old brothers, good evening.
ஐயா என்ன சொல்றாரு?
ராத்திரி சாப்பாடு இங்கதான் இருந்து சாப்பிட்டு போன்னு சொல்றாரு. நம்முடைய கோவிந்தா பைனான்ஸ் சார்பில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்ட்டி நடத்துறது என்னுடைய வழக்கம். இந்த வில்லேஜில் நான் நடத்துற முதல் பார்ட்டி இது. பாடிகர்ஸ் ஓபன் பண்ணுங்க. இது கோவணத்தோட அடிக்கிற சரக்கு இல்லை, அதனால பாடிகர்ஸ் இவங்களெல்லாம் உள்ள கூட்டு போய் சூட்டு மாட்டி அனுப்புங்க. முதல்ல வெள்ளைக்காரன் இந்த பாட்டில வச்சுட்டு தான் இந்தியாவையே பிடிச்சான். இந்த சேம் பாட்டில வச்சுட்டு நான் இந்த வில்லேஜையே பிடிக்கிறேன். இல்லை காட்டு பசங்க, பாபா ஊத்தி கொடு.
பாட்டில வச்சு எப்படிங்க பிடிச்சான்?
ஹிஸ்டரி கேட்கிற நேரம் அது, காலையில் சொல்றேன்.
Let us enjoy.
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
எடுத்துக்கடா நாயேங்கிறாரு.
இப்ப என்ன சொல்றாரு?
செருப்பு பிஞ்சிரும் குடா. My dear all brothers.
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
ஏண்டா எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் ஏன்டா அவர் ஹிந்தியில பேசுறதெல்லாம் என்கிட்ட அர்த்தம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஏண்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? என்ன நிம்மதியா குடிக்க விடுறா. பார்ட்டி இப்ப நல்ல ஃபார்முக்கு வந்திருக்கு. இத கரெக்டான நேரம். My dear friends, விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லாம நீங்களா கவலைப்பட்டு கண்ணீர் விடுறதை பார்த்து பார்த்து நான் டெய்லி ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். உடனே உலக வங்கிக்கு போன் பண்ணி ஒரு 1500 கோடி ரூபாய் கடன் கேட்டேன். நாளைக்கு காலையில வந்து வாங்கிட்டு போக சொல்லிட்டாங்க. அந்த 1500 கோடி ரூபாயை வச்சுட்டு இந்த வில்லேஜில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேக்டரி கட்டி தர போறேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஸ்மால் ஃபேவர், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத உங்க இடது கை பெருவிரலை எடுத்து நான் நீட்டுற பேப்பர்ல ஒரு ஓரமா லேசா உருட்டு உருட்டி எடுக்கணும். That's all. அப்புறம் பவர் எனக்கு வந்துடும், பணம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நீங்க போட்டிருக்கிற கோட்டு சூட்டு, நீங்க கையில பிடிச்சிருக்கிற பாட்டில் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரம் ஆயிரும். அதனால 5 ஏக்கரா பூமி வச்சிருக்கிறவன் என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ வெறும் மையில உருட்டி எடுப்பா. 10 ஏக்கரா பூமி வச்சிருக்கிற என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ தன்னுடைய கண்மையால உருட்டி எடுப்பா. 15 ஏக்கரா பூமி வச்சிருக்கவ தன்னுடைய பெருவிரல நீட்டினா அவ தன்னுடைய உதட்டு சாயத்தால உருட்டி எடுப்பா.
என்கிட்ட 25 ஏக்கரா இருக்குங்க.
அப்படியா? Very good. அப்ப நீ அவகிட்ட ஸ்ட்ரைட்டா பேசிக்க, அவளே டீல் பண்ணுவா. கரெக்டா டீல் பண்ணு. ஏய் ஏய், சைலன்ஸ் சைலன்ஸ். விளைவா மேல அடிக்கிறான். பாடிகேஸ் கம் வித் பான் பேப்பர்ஸ். கோட்டு சூட்டெல்லாம் வாடகைக்கு வாங்கினது. போகும்போது ஒரு வீட்டு எல்லா பசங்களையும் கோமணத்தோட அனுப்பு.
அருணா கயிறு.
ஐயோ, அதான் கோமணத்துக்கு பேசு. ஸ்டூபிட். ஹலோ, அந்த 10 க்ரோரா? Don't worry, நாளைக்கு அனுப்பிச்சிடறேன், நோ ப்ராப்ளம்.
ஏ பார்ட்னர், நேற்று அவ்வளோ பெரிய பார்ட்டி வச்சீங்களா? என்ன கூப்பிடவே இல்லையே.
அது ஒன்லி லேண்ட்லார்ட்ஸ் பார்ட்டி மேன். உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கெல்லாம் no admission. Get out.
Get அவுட்டா? கெட் அவுட்னு எப்படியா சொல்லலாம்?
உன்னை எங்கேயோ பார்த்து இருக்கிறேனே.
ஈயம் பித்தாள பேரிச்சம்பழ பாத்திரம் பாத்திரம் புத்தம் புது அலுமினிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம் புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம்.
ஆ ஏப்பா, இந்த மீனம் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
தெரியாது சார்.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா. தெருவில் ஒருத்தரையும் காணோம், எவங்கிட்ட கேட்கறது? ஒருத்தர் நிக்கிறான். அண்ணே. ஆமா ஆ ஆ ஆமா.
இது எத்தனைங்கண்ணா?
ஒண்ணுங்கண்ணா.
இதுங்கண்ணா?
ரெண்டுங்கண்ணா. கவலைப்படாதீங்க, இன்னும் சுயநனவாட தான் இருக்கிறேன். தலையில தான் கொஞ்சம் பலமா அடிபட்டுருச்சு. உடனே ஆஸ்பத்திரி சென்றீங்கன்னா நான் பொழைச்சுக்குவேன்.
அதுதானே கூடாது. சீக்கிரம் விடுறடே.
எங்க காணோம், மறைஞ்சிட்டானா? உன்னை பாத்துக்கிறேன்டா. பழனிசாமி, ஃபைனான்ஸ் கம்பெனிக்கார ஒருத்தன் நம்ம ஊர் விவசாய நிலத்தை எல்லாம் ஏமாத்தி எழுதி வாங்கி உங்க மாமாவுக்கு வித்துட்டான்.
என்னண்ணே?
இதை உங்க மாமாவோட கணக்கு பிள்ளை என்கிட்ட சொன்னேன். அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரர் இந்த ஊருக்கு போறதுக்குள்ள நம்ம ஏதாவது செஞ்சாகணுமே.
அண்ணே, நீங்க நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் பார்த்து எல்லா பத்தியும் சொல்லுங்க.
ஆ.
நான் கம்ப்ளைண்ட் எழுதி எல்லாரும் கையெழுத்து வாங்கிட்டு நேரம் அங்க வர்றேன். வாங்க.